நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஒரிஜினலுங்க. ரெண்டுமே வந்து சிந்தாமணி ஏரியாவிலேருந்து வாங்கியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றுகள்ங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினாறு மாதங்கள் ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே வந்து பருவத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னும் சினையூசி போடுறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் தள்ளி சினையூசி பண்ணால் நல்லா ஒரு அருமையான மாடாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து பால் பற்களில் தான் இருக்குதுங்க. இன்னும் பல் போடலிங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு மாதத்துக்கு பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி கன்றுகள்ங்க. சிந்தாமணி சந்தையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. காம்போலமெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நான் நாலு காம்பம் வந்து நல்லா சுத்தங்க, மடியால் சுத்தமாக இருக்குதுங்க. இந்த இரண்டு கிடாரிகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விற்பனை விலை வந்து எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஜோடியாக சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றுகள் தாங்க.